அம்மா அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் நடித்த முதல் படமே ஒரு பெரிய சவாலாக அமைந்தது. எனவே அவர்கள் சந்தித்த மிகப்பெரிய சவால் என்பது திரை உலகுதான் என்று நம் அன்பிற்குரிய சச்சு அவர்கள் எடுத்து சொன்னார். இல்லை, அரசியலை விட ஒரு ஆழ்கடலா, அரசியலில் அம்மா சந்தித்திராத பிரச்சனையா என்பதை நமக்கு விளக்கி பேச வருகிறார் அம்மா அவர்களோடு பல ஆண்டுகள் பயணித்த cr saraswathi அவர்கள்.
வணக்கம். என்னை பெற்ற தாய்க்கு இணையாக என்னை காப்பாற்றிய என் உற்ற தாய் டாக்டர் puratchi thalaivi amma அவர்களுடைய இந்த பிறந்த நாளில் இந்த pattimandramத்தில் பேச எனக்கு வாய்ப்பளித்த ஜெயா தொலைக்காட்சிக்கு மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சே ஆகணும். ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் இந்த வாய்ப்பை தந்ததுக்கு. எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. புரட்சி தலைவரோடு பயணித்த அண்ணன் அவர்களை இங்கு பார்க்கும் போதும், puratchi thalaivi amma அவருடன் பல படங்களில் நடித்த சச்சு அம்மா பார்க்கும் போதும் பொறாமையா கூட இருக்கு. ஒரு அழகு தங்க சிலைன்னு சச்சு அம்மா சொன்னாங்களே, அந்த தங்க சிலையுடன் பயணித்த மிகப்பெரிய பாக்கியத்தை கண்டிப்பா கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்காருன்னா அந்த கடவுளுக்கு நன்றி. அதே நேரத்தில் அரசியல்ல எங்களுக்கு வாய்ப்பை அம்மாவுடன் பயணிக்க வாய்ப்பு தந்த ஆண்டவனுக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். அம்மாங்கிறது எத்தனை அடக்கம்னா, அன்பு இருக்கு, பாசம் இருக்கு, நேசம் இருக்கு, வீரம் இருக்கு, விவேகம் இருக்கு, கடமை இருக்கு, எல்லாமே ஒருங்கிணைந்தவர் தான் puratchi thalaivi amma அவர்கள். அவர்கிட்ட இது இல்ல அது இல்லைன்னு சொல்லவே முடியாது. அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தலைவி. என் வாழ்க்கையில எனக்கு கிடைத்த ஒரு அனுபவத்தை இந்த அம்மாவுடைய இந்த நன்னாள்ல பிறந்த நாளை சொல்லித்தான் ஆகணும். இன்னைக்கு நான் உயிரோட நின்று உங்க முன்னாடி பேசுறேன்னா, ஒரு பத்து மாதம் சுமந்து என்னை பெற்ற தாய் எனக்கு உயிர் கொடுத்தாங்கன்னா, இரண்டாயிரத்தி நாலுல டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட மேல வரைக்கும் போன என்னை காப்பாற்றிய என் உற்ற தாய் யாருன்னா டாக்டர் puratchi thalaivi amma அவர்கள். சுனாமி வருவதற்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஏதோ ஜொரம்னு ஒண்ணு வந்தது. திடீர்னு பார்த்தா அது டெங்கு காய்ச்சல் ஆச்சு. அதுக்கப்புறம் வாயிலிருந்து ரத்தம் எல்லாம் வர ஆரம்பிச்சது. என்ன நடக்குதுன்னே தெரியாம கார்டன்ல அப்பா அம்மா சிஎம்மா இருக்காங்க, கார்டன்ல ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அம்மா உடனே அவங்கள அப்போலோக்கு போக சொல்லுங்கன்னாங்க. என்னுடைய சகோதரன் என்னை கூப்பிட்டுட்டு அப்போலோல போய் அட்மிட் பண்ணி கிட்டத்தட்ட போயிட்டு என்ன டாக்டர் சொல்லிட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாதுங்க, இருபத்தி நாலு மணி நேரம் போனாதான் எதுவும் பண்ண முடியும்னு. இந்த விஷயம் அம்மாவுக்கு போய் அதன் பிறகு அம்மா அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி என்ன மருந்து எங்கிருந்து வேணாலும் வர வச்சுக்கோங்க, என்னை நம்பி என் கட்சிக்கு வந்திருக்காங்க, எனக்காக பேசியிருக்காங்க, என்னை அம்மான்னு கூப்பிடுறாங்க, அந்த சரஸ்வதி உயிரை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குன்னு சொல்லி எல்லா மருத்துவ செலவுகளையும் அம்மா ஏத்துக்கிட்டு போக இருந்த என் உயிரை காப்பாற்றி கொடுத்த சினிமாவில் மட்டுமல்ல அரசியலிலும் அதே குணம் படைத்தவர் என் puratchi thalaivi amma அவர்கள். அவர் தந்த பிச்சை தான் இன்னைக்கு நான் உங்க முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு, ஏன்னா ஒரு கட்சியில நம்ம இருக்கோங்கிறதுக்காக, இப்ப சினிமாவில் எப்படி சச்சமா சொன்னாங்களோ அதே மாதிரி தான் அரசியல்ல ஒரு கட்சியில இருக்கோம், அங்க யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா அப்படியாப்பா ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதயம் காப்போம் திட்டம் மூலமா எத்தனை இதயத்தை காப்பாத்திருக்காங்க. தன் கட்சியில இருக்கவங்க யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா, பொதுமக்கள்ல ஏழை மக்கள் யாராவது ஒரு கடிதம் கொடுத்து எனக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த மருத்துவ செலவு அத்தனையும் ஏற்றுக்கொண்டு என்னை அம்மா என்று கூப்பிட்டார்கள். அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு ஒவ்வொரு உயிரையும் காப்பாற்றிய பெருமைக்குரிய தலைவி யாருன்னா puratchi thalaivi amma. ஒரு பாடல் உண்டு, ஆயிரம் பேர் வருவார் ஆயிரம் பேர் போவார், ஆனாலும் ஒரு சிலர் தான் மனிதராக வாழ்வார், அதுலேயும் ஒரு சிலர் தான் தெய்வமாக வாழ்வார்கள். அந்த தெய்வமாக இன்று வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அவருடைய ஒப்பற்ற வாரிசு puratchi thalaivi amma அவர்களும். அம்மாவுடைய தைரியம், ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல், இந்த பக்கம் திமுக கூட்டணி பலமா நிக்கிறாங்க, அந்த பக்கம் மக்கள் நல கூட்டணி பலமா நிக்கிறாங்க. வையாபுரியில இப்ப நம்ம கட்சியில பிரச்சாரத்துல இருக்காங்க. அம்மா தனியா நிக்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் மனசுக்குள்ள பயம், என்னதான் இருந்தாலும் இந்த பக்கமும் அந்த பக்கமும் இவ்வளோ பெரிய கூட்டணி நிக்குதே, அம்மா தனியா நிக்கிறோம்னு சொல்லிட்டாங்களே, ரொம்ப டஃப்பா இருக்குமே. இத்தனைக்கும் போன ஆளும் கட்சி தான் இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலுமே பயமா இருந்தது. தயக்கம் தயக்கம் அம்மாட்ட போய் எப்படி கேட்கறதுன்னு ஒரு தயக்கம். எங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கும்போது ஒரு கூட்டத்துல அம்மா பேசுறாங்க, என்னை பொறுத்தவரை நான் கூட்டணி வைத்திருப்பது என் aiadmk தொண்டர்கள் கூடவும் என் தமிழ்நாடு மக்கள் கூடவும் தான் என்னுடைய கூட்டணி. இந்த கூட்டணி அவங்க ஜெயிக்க வைப்பாங்கன்னாங்க. அதே போல மாபெரும் வெற்றியை தனியா நின்ற அம்மாவுக்கு தந்தாங்கன்னா அவங்களோட அந்த தைரியம் தான் காரணம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சொன்னாரா, நாடோடி மன்னன் படம் வரும்போது, நான் கடன்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்கேன், இந்த படம் ஓடுனா நான் மன்னன், ஓடலன்னா நான் நாடோடின். ஆனா தமிழக மக்கள் அவரை சினிமால மட்டுமல்ல அரசியல்லையும் மன்னனாக்கின மாதிரி எத்தனை கூட்டணி நின்னாலும் என்னம்மா நீங்க தாம்மா ஜெயிக்கணும்ட்டு அந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாங்கன்னா மக்கள் அவங்க மேல் வச்ச நம்பிக்கையும் பாசமும், அதே போல aiadmk தொண்டர்கள் அவர்கள் மேல வச்ச பாசமும் நம்பிக்கையும், அந்த தொண்டர்களுக்காகத்தான் அம்மாவும் ஒவ்வொரு நிமிஷமும் பாடுபடுவாங்க. ஏங்க அவங்க கொடுத்த திட்டம் தாங்க அந்த தங்கத்தாலி. நான் சமூக நல வாரிய தலைவரா மூன்று முறை அம்மாவுடைய அரசாட்சியில இருந்திருக்கேன். யார் கொடுப்பாங்க தங்கத்தாலி? ஒரு ஏழை பெண் கல்யாணம் பண்ணி போகும்போது என்னதான் கஷ்டப்பட்டாலும் கழுத்துல மஞ்ச கயித்துல ஒரு அரை பவுன் தாலிக்கு தங்கம் இருக்கணும், அப்பதான் அந்த பொண்ணுக்கு போற இடத்துல மதிப்புங்கிறதுனால இந்தியாவிலேயே எப்படி தொட்டில் குழந்தை திட்டத்தை முதல் முதல்ல அம்மா கொண்டு வந்து இந்தியாவிலேயே ஒரு புரட்சியை ஏற்படுத்தினாங்களோ, பெண் குழந்தைகள் கொடுத்தா கள்ளிப்பாலை கொடுத்து கொல்லாதீங்க, தயவு செஞ்சு அரசு தொட்டில போடுங்க, பெண்ணால் முடியாதது எதுவுமே இல்லை, பெண் தான் இந்த நாட்டின் கண்கள் சொல்லி அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்தாங்களோ அதே போல அந்த தங்கத்தாலி திட்டம். எத்தனை ஏழை பெண்கள் கழுத்துல அம்மா கொடுத்த தங்கத்தாலி இன்னே வரைக்கும் இருக்குன்னா அப்படிப்பட்ட புரட்சிகரமான திட்டத்தை அரசியலில் கொண்டு வந்தவர் இதய தெய்வம் puratchi thalaivi amma. அதே போல குழந்தைகளுக்கு சத்துணவு, அதே போல கிராமங்கள்ல இருக்கிற மக்களுக்கு ஆடு மாடு கொடுக்கறது, எத்தனை திட்டங்கள், பசங்களுக்கு மடிக்கணினி கொடுக்கறது. ஒரு ஏழை பெண் கிராமத்துல இருந்து பள்ளிக்கூடத்துக்கு டவுனுக்கு போகணும்னா பஸ் கிடைக்காம லேட் ஆயிடுச்சுன்னா கவலைப்படுவாங்களேன்ட்டு அந்த பொண்ணு படிப்பு பாழாகக்கூடாதுன்னு விலை இல்லாமல் சைக்கிள், நாங்கள் ஒரு தடவை மேடையில் தெரியாதனமா பேசிட்டோம், அம்மா இலவசமா சைக்கிள் கொடுக்குறாங்க. உடனே எங்களெல்லாம் கூப்பிட்டாங்க. அம்மா சொன்னாங்க, இந்த மக்கள் என்னை முதலமைச்சரா உட்கார வச்சிருக்காங்க, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்கு, நான் இலவசமா கொடுக்கல, விலை இல்லாம கொடுக்குறேன். ஆகவே இலவசம்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க, விலை இல்லாமல்னு சொல்லுங்க.
அழகாக சொன்னீங்கம்மா. பெரும்பாலும் அரசியலில் தமிழ்நாட்டில், இந்தியாவில் தொண்ணூற்று ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது விழுக்காடு ஆண்கள் தான். கலைத்துறையில் ஆண்கள் இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க, சரிசமமாகவும் இருப்பாங்க. இது பெண்கள் இருந்தாலுமே கூட சமமாக இல்லாத ஒரு ஏரியா இந்த அரசியல் என்பது. இதில் ஒரு தனித்த பெண்ணாக முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு வயதுக்குள்ள அரசியலுக்குள்ள நுழைஞ்சு அவ்வளோ பெரிய இடத்தை அவங்க அடையணும் அப்படின்னா அவங்களுடைய போராட்டம் ரொம்ப கடுமையானதாக இருந்திருக்கும். அதை அவங்க எப்படி சந்திச்சாங்க? அதில் உங்களை மான் மாதிரியான பெண் அரசியல்வாதிகளுக்கு அம்மா சொன்ன அறிவுரை என்ன?
அதாவது அம்மாவுக்கு ரொம்ப பெண்கள் அரசியலுக்கு வர்றதுன்னு ரொம்ப பிடிக்கும். அம்மாவுக்கு பெண்கள் ரொம்ப படிக்கணும், தைரியமா இருக்கணும், அரசியலுக்கு வரணுங்கிறத மிகப்பெரிய விருப்பம் உண்டு. ஆகவே அம்மா சொல்லுவாங்க, ஆண் பெண் என்ற பேதம் அரசியலுக்கு கிடையாது. அதாவது ஆண்கள் தான் சாதிக்கணும், பெண்கள் சாதிக்க கூடாதுன்னு கிடையாது. பெண்கள் தான் சாதிப்பார்கள், பெண்களால் சாதிக்க முடியும். அம்மாவுடைய ஆட்சியில தானுங்க பெண்களுக்கு மகளிர் காவல் நிலையமே வந்தது. அதற்கு முன்னாடி ஆண்கள் காவல் நிலையம் தானே இருந்தது. என்னெல்லாம் பெண்களுக்கு திட்டங்கள் உண்டோ ஆண்களுக்கு இணையா சரிசமமா பெண்களும் சாதிக்கணுங்கிறது தான் அம்மாவுடைய எப்பவுமே விருப்பம். ஆக அவர்களை பொறுத்த வரைக்குமே அரசியலில் சாதிக்கக்கூடிய இடத்தில் ஒரு பெண் இருப்பார் என்பதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு என் இதய தெய்வம் puratchi thalaivi amma அவர்கள். அதை நாங்களும் ஒரு பெண்களா சொல்றதுல ரொம்ப பெருமைப்படுறோம், சந்தோஷப்படுறோம். She is a role model. பெண்களுக்கெல்லாம் இங்க நிறைய பெண்கள் உட்கார்ந்துருக்கீங்க, கண்டிப்பாக அம்மா வந்து ஒரு பெரிய ரோல் மாடல் பெண்களுக்குன்னா அது நிச்சயமா மிகையாகாது. உண்மையும் அதுதான். எத்தனையோ சவால்களை சந்திச்சவங்க, எத்தனையோ பிரச்சனைகள் அரசியல்ல சந்திச்சவங்க, அப்பேற்பட்ட புரட்சிகரமான திட்டங்களை கொண்டு வந்து ஏழை மக்களை வாழ வைத்து, எங்களை போன்ற அவரை நம்பியவர்கள்லாம் வாழ வைத்து, அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற அரசியல் தலைவி puratchi thalaivi அம்மானா அவங்களுக்கு இந்த பிறந்த நாள்ல அவங்கள வணங்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதான் நான் பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். அந்த புரட்சி தலைவி அம்மாவுடைய இன்னைய வரைக்கும் இப்போ ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் எங்கேயாவது போகும்போது நிறைய பெண்களை பார்ப்போம். ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் பெண்களுக்கு இன்னைக்கு நடக்கிற பிரச்சனைகள், பாதுகாப்பு இல்லாத நிலைமை, குழந்தைகளுக்கெல்லாம் பாலியல் வன்கொடுமை நடக்கும்போது மக்கள் என்ன தெரியுமா எங்களை பார்த்து சொல்கிறாங்க, அம்மா அம்மா இருந்தால் இப்படிலாம் நடக்குமாமா, அம்மா இருந்தால் அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களாம்மா, அம்மா இருக்கும் போது எங்களுக்கெல்லாம் எவ்வளோ பாதுகாப்புன்னு. அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை தந்தவர் என் இதய தெய்வம் puratchi thalaivi amma அவர்கள். அவர் என்றென்றைக்குமே இதயத்தில் தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருப்பார். நிச்சயமாக அந்த தெய்வம் நம்மளை காப்பாற்றி கொண்டிருக்கும் என்று கூறி இந்த வாய்ப்பினை தந்த நம்முடைய ஜெயா தொலைக்காட்சிக்கு மீண்டும் என்று மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, நடுவர் அவர்களே, நிச்சயமாக அரசியலில் ஒரு சாதனை தலைவி என் இதய தெய்வம் puratchi thalaivi amma. நன்றி, வணக்கம்.